ஆடு மாடு நாட்டுக்கோழி வளர்ப்பு பயிற்சி திருச்சி கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் அழைப்பு. ஆடு மாடு நாட்டுக்கோழி வளர்ப்பு பயிற்சி குறித்து திருச்சி கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளி கொட்டக்காடு கோழிப்பண்ணை சாலையில் செயல்பட்டு வரும் கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் வரும் செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கும் கட்டண பயிற்சி விவரங்கள். ஆடு வளர்ப்பு பயிற்சி இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, நாட்டுக்கோழி வளர்ப்பு பயிற்சி இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, கறவை மாடு வளர்ப்பு பயிற்சி இருபத்தாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாட்களில் நடைபெறவுள்ளது. விருப்பமுள்ள வேளாண் பொதுமக்கள் பயிற்சியில் பங்கு பெற ரூபாய் ஐநூற்றி தொண்ணூறு மட்டும் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முதலில் பதிவு செய்வோருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் முதல் இருபது நபர்கள் மட்டுமே பயிற்சியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். மேலும் தகவல்களுக்கு zero four three one two double three one seven one five என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பயிற்சியின் சிறப்பம்சங்கள்: பயிற்சி சான்றிதழ், பயிற்சி கையேடு, மதிய உணவு மற்றும் பல்வேறு துறை வல்லுநர்களுடனான கலந்துரையாடலும் நிகழ்வும் நடைபெறவுள்ளது.